இப்போ சமீபமா நடந்த கோயம்புத்தூர் இன்சிடென்டா இருக்கட்டும், அதே போல நிறைய இன்சிடென்சஸ் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள், பாலியல் அத்துமீறல்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உளவியல் காரணங்களை பத்தி தெரிஞ்சுக்குவோம். இந்த மாதிரியான சம்பவங்கள்ல எல்லாமே ஏற்றுக்கொள்ள முடியாத மனிதாபிமானம் அற்ற செயல். இதற்கு உடனடியா அரசாங்கமானது தண்டனைகளை வந்து வழங்கணும். 1 power and control, 2 alcohol and drugs, 3 peer manipulation, 4 lack of empathy, 5 cultural and gender beliefs. இதுக்கான தீர்வு உளவியல் ரீதியா மைண்ட் ஹெல்த் எஜுகேஷன்ஸ், ஒரு மனநல கல்வி, ஒரு அவேர்னஸ் அபவுட் ஆல்கஹால், ட்ரக்ஸ் இது சம்பந்தமானது. இதுதான் வன்முறையை தடுக்கிறதுக்கு முக்கியமான ஒரு டூல். மனநல விழிப்புணர்வே பாதுகாப்பின் முதல் அடித்தளம்.